ஒரு அப்பாவோட கதை சொல்றேன். நாங்க அஞ்சு வயசு இருக்கும்போது அப்பாவுக்கு எல்லாம் தெரியும்னு யோசிப்போம். ஆறு வயசுல இருக்கும்போது அப்பாவுக்கு நிறைய தெரியுதேன்னு யோசிப்போம். எட்டு வயசுல இருக்கும்போது அப்பாவுக்கு சில விஷயம் தெரியலையேன்னு யோசிப்போம். பத்து வயசுல இருக்கும்போது அப்பாவுக்கு ஒண்ணுமே தெரியலன்னு யோசிப்போம். பன்னெண்டு வயசுல இருக்கும்போது அப்பா ஏதோ பேசுறாருன்னு யோசிப்போம். பதினாலு வயசு இருக்கும்போது அப்பா சொல்றதெல்லாம் சீரியஸா எடுத்துக்க கூடாதுன்னு யோசிப்போம். பதினெட்டு வயசாகும் போது அப்பாவுக்கு என்ன தெரியும்னு யோசிப்போம். இருபத்தோரு வயசாகும் போது அப்பா உளறாருன்னு யோசிப்போம். இருபத்தி மூணு வயசுல அப்பாவை விட எனக்கு நிறைய தெரியும்னு யோசிப்போம். இருபத்தஞ்சு வயசுல அப்பாவுக்கு ஏதோ சில விஷயம் தெரியுதேன்னு யோசிப்போம். முப்பது வயசுல நாங்க ஏன் இதை அப்பா கிட்ட கேட்க கூடாதுன்னு யோசிப்போம். நாற்பது வயசுல எப்படி அப்பா இதெல்லாம் கடந்து வந்தாருன்னு யோசிப்போம். நாற்பத்தஞ்சு வயசுல அப்பா இது வரைக்கும் சொன்னதெல்லாம் சரிதான்னு யோசிப்போம். ஐம்பது வயசுல அப்பா இன்னும் உயிரோட இருந்திருந்தா நிறைய கத்துக்கொண்டிருக்கலாமேன்னு யோசிப்போம். இருக்கும்போது அருமை தெரியாது, இல்லாத போதுதான் தெரியும். அதுதான் அப்பா. இருக்கும் போதே கொண்டாடுவோம்.